அன்பு நேயர்களே, இது ஏராளமான எமது அன்பர்களின் கேள்விக்கு ஒரு பதில் அளிக்க வேண்டியிருக்கிறது. இது இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பார்ட் த்ரீக்குள் நாங்கள் நுழைகின்றோம். பல வகையான கேள்விகள், பல வகையான திட்டல்கள் எல்லாத்தையும் ஓரளவு நாகரிகமாக வந்த விடயங்களை மாத்திரம் நாங்கள் சுமந்து வருகின்றோம். முதல் அன்பராக முகமது ஜன் சன்ஹர் முகமது சங்கர் சொல்றார். ஆங்கிலத்தில் வந்திருக்க அப்படி போட்டு காட்டுறேன் பாருங்க. This is how they, அதாவது முதல் உலக போருக்கு பிறகு பலஸ்தீனத்தில் அவர்கள் யூதர்கள், அவர்கள் இப்படித்தான் தொடங்கினார்கள். பின்னர் பிரிட்டிஷ் அதை இஸ்ரேல் என்று அறிவிக்கும் வரை, அதாவது இந்த பிரித்தானியன் தான் அறிவிக்கிறான் உங்களை இஸ்ரேலியர் என்று, அவன் இந்த மாதிரி வந்து உட்கார்ந்த பிற்பாடு அறிவிக்கிறாங்கன்னு சொல்றார். எனக்கு தெரியா அவங்க சொன்ன கருத்தான். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சிலோன் வரலாறு என்ற புத்தகத்தில் என் எமர்சன் டெனான்ட் தாசிசை பைபிள் துறைமுகமாக குறிப்பிடுகிறார். நைன்டீன் சென்டரியில அதன் ஐடென்டிஃபைட் ஹார்பர் ஆஃப் அந்த அதாவது மேலும் இது காலியில் உள்ள துறைமுகம் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அக்கார்டிங் ரைட். ஆனால் சல சலனிகினி சலலிஹினி சந்தேசாவின் கூற்றுப்படி காலி துறைமுகத்திற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே மகா பாலுகாமாவிலும் தற்போது வெலிகமே ஒரு துறைமுகம் இருந்ததாம். இருந்ததாம். காலியில் உள்ள துறைமுகம் பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகேயரால் நிறுவப்பட்டது. ஆனால் தெற்கில் உள்ள சில ஆதாரங்களின்படி ஆச்சரியமான உண்மை என்னவென்றால் யூத சுற்றுலா பயணிகள் அதை அறிந்திருந்தார்களாம். ஜேவிஷ் டூரிஸ்ட் தான் அதை அவங்கள அதை அறிஞ்சிருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க. அவரை இரண்டு கேள்வி இரண்டு பதில் தந்துக்கிறாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான பதில் என்ற என்று சொல்லிதான் நாங்க அவரை ரெண்டு பதிலையும் ரெண்டு விடயத்தையும் கொண்டு வந்திருக்கின்றோம். அவர்களுக்கு நன்றி. முதலாவது அவர்கள் ஆஹ் இது ஒரு ஆராய்ச்சி ரீதியாக பெறப்பட்ட தகவல் தானே, ஆக்கப்பூர்வமான விடயம் அல்ல. யூதர்கள் இலங்கையை குறிவைக்கிறாங்கன்ற நாங்க பாட்டுக்கு தான் ஏராளமான மக்கள் ஆச்சரியமும் ஆஹ் மனவேதனையும் படி நம்முடைய கையில இல்ல. இந்த விடயத்தை நாம் இன்னும் தொடர்ந்து இதை பற்றி ஒரு நான்குலையும் நாங்க பேசலாம். அது சொல்லுவோம் நாங்க அதை. அடுத்து அவங்க இன்னும் ஒரு கேள்வி, அதே முகமது ஜன்பா சன்ஹாரான் சொல்லுகிறார், யூத மதம் தேர்ந்தெடுக்கப்பட்ட யூத மதம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் மேகா சகாப்தத்தின் ஆஃப் மோசா மோசஸ் எரா ஒரு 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 மதமாக கருதப்படுவதில் அதற்கு மதமாற்றம் செய்ய அனுமதிப்பதில்லை. அதான் இஸ்ரேலியர்கள் யாரையும் இந்த ஜுடைசம் அவங்க is not allowed, அவங்க அந்த கன்வென்ஷன் செய்யறதில்ல, அந்த மத மாற்றத்துக்கு அவங்க அனுமதிக்கிறதில்ல. ஆனால் உள்ளூர் மக்களின் உரையாடல் மேற்கொள்ளப்பட்டால் அது இங்கே ஆதரவாளர்களை அதி அதிகரிப்பது பற்றியது. என்ன சொல்லார், if conversation சொல்றார், வஞ்சத்தின் மூலம், according to the by by deception, வஞ்சத்தின் மூலம் இஸ்ரேல் அசல் தோற்றமுடைய மக்களை உருவாக்கும் வசதியை கொண்டுள்ளது என்று ஒரு குறிப்புள்ளது. ஆனால் குறைபாடு என்னவென்றால் தெற்காசியர்களை போன்ற இஸ்ரேலிய நாட்டினர் அவர்களிடம் இல்லை. இதனால் அவர்கள் தெற்காசியாவில் உள்ள தங்கள் முகவர்களுக்கு இஸ்ரேலிய மக்களை வழங்க முடியும். எனவே அவர்கள் தெற்காசிய தோற்றமுடைய சில இஸ்ரேலர்களை பெறுவதற்காக சில இளைஞர்களை குடியுரிமை வழங்கலாம். இல்லை இல்லை, நாங்கள் இல்லை உடன்பாடு இல்லை. அவர் யார் சொல்றாங்க? அது முகமது ஜன்ஹர் சொல்ற கதை, அது அவரை கருத்தை நான் அப்படி தந்திருக்கிறேன். அவர் சொல்றாரு வஞ்சத்தின் மூலம், ஏன்னா டெசப்ஷன் அது மூலம் வந்து இல்ல இல்ல அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பது என்பதுக்கு அப்பால் அவங்களோட டார்கெட் அதுவல்ல. அவங்களோட டார்கெட் என்பது அது இந்தியாவை, அது இந்தியா அதை யுத்தத்தின் பிற்பாடு ஒரு பயங்க, அது இந்தியாவை கேட்காம செய்ய மாட்டாங்க. அதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. இந்தியாட ஒப்புதல் இல்லாம, இந்தியாட ஆதரவு இல்லாம, இந்தியாவை கேட்காம இலங்கைக்குள்ள இஸ்ரேல் எந்த ஒரு நகர்வும் செய்ய மாட்டாது என்பதை அடித்து இடித்து சொல்லுவோம். இந்தியா தான் இதுக்கு மாஸ்டர் பிளானை கொடுக்க போகுதோ, கொடுத்திருக்குது. ஏற்கனவே நாங்கள் அதை பத்தி நிறைய நாங்கள் சொல்லலாம். எனவே இந்தியாவுக்கு தெரியாமல், இந்தியாட ஒரு நாட்டம் இல்லாமல் இந்த விடயம் நடக்காது என்பதை எமது மக்கள் அழகாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் இது ஆரம்பம் தானே, ஒரு ஒருவர் ரெண்டு பதில் விடயம் அது நாம மற்ற ஆட்களையும் பார்க்கலாம். இங்கே ஒருவர் சொல்கின்றார் லைஃப் வேர்ல்டு என்று, கடவுளே நான் நினைத்த கதை அது, அதாவது இதெல்லாரும் நினைச்சிருக்காங்க. என்ன தெரியுங்களா, இப்படி ஒன்று நடக்கலாம் என்று எல்லோரும் நினைச்சிருக்காங்க. அதை நாம அரங்கேற்றுகிறோம் என்பதுதான் இங்க பெரும் பாடு. இஸ்ரவேல் குறி வச்சுக்கான்னு. அடுத்தாரு செல்வி தரா தாரகா. தாரகா சொல்றா, காலை வணக்கம் ஐயா, உங்கள் செய்திகளுக்கு மற்றும் உங்களின் கருத்தை தான் எனது கருத்தும். இலங்கை இஸ்ரேல் மட்டுமல்ல, ஏதாவது பல நாடுகள் வந்து இந்த இனவாத சிங்கள அரசை மட்டுமல்ல நாட்டையும் அடித்து பிடிக்க வேண்டும். அதுவேதான் இலங்கைக்கு கொடுக்கும் தண்டனை. நீங்கள் சொல்வது சரியே என்று ஒரு மஞ்சமா சொல்லிக்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு இந்த குலவரி? நான் சும்மா ஜோக்கு வாங்க சொன்னதை நீங்க என்ன சேர்த்துக்கொள்ளுங்க? ஏன் உங்க மஞ்சத்துல என்ன சேர்த்துக்கொள்ளாங்க? நான் சும்மா ஜோக்குல சொன்னது. அடுத்தாரு அன்பர் சதாத் கேட்கிறார், இது கொஞ்சம் முன்னாடி வந்தது. புதிதாக அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட உள்ள டிஜிட்டல் அடையாள அட்டை அந்த இந்தியாவின் உதவி மூலமாகத்தான் இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். இது எந்த வகையில் இஸ்ரேலுக்கு மிகவும் உதவியாக இருக்குமா என்ற கேள்வி என்னுள் எழுகின்றது. இதனுடைய கருத்து சரி, நல்ல கேள்விதான், அது தரமான கேள்வி. அதாவது நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றோமே, இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரு பாதையில் பயணிக்கிறாங்க. அப்ப இந்த அடையாள அட்டை விடயமாக வடகிழக்கில் இருக்கிற அதானே நாங்க மார்க் பண்றோம். இந்த இதுல ஒரு நீண்ட சரித்திரம் ஆறு அந்த சதாத், அதாவது இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை நோக்கமே ஒரு இப்படியான ஒரு நாடுகள் உருவானால் அவங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதாவது இது ஒரு இது இப்ப நம்ம சொல்ல திட்டம் இருக்கு இல்லையா, இது இன்றைக்கும் நாளையும் விடிய நடக்கிற திட்டம் இல்ல. ஒரு ஒரு பிளான் என்பது, ஒரு பிளானிங் என்பது நாளை விடிய நடக்கிறல்ல. அந்த அந்த பிளான் செய்யப்பட்டு அது ஒரு திட்டமிடல் செய்யப்பட்டு ஒரு பத்தாண்டு ஒரு இருபது ஆண்டு எஸ்டிமேட் பண்ணப்பட்டு அதற்கான நகர்வுகள், அதற்கான அரேஞ்ச்மெண்ட்டுகள், அதற்கான பவுண்டேஷன் எல்லாம் செய்வார்கள். அந்த நகர்வுகள் என்கின்ற போது இங்க ஏராளமாக ஆஹ் உள்ளே பொத்துவில் பகுதியில தரை அவங்க தரையிறங்குறாங்க. அது ஏராளமாக நடக்குது. அவங்க அதுக்குரிய அதுக்குரிய நகர்வா தான் நான் பார்க்கிறேன், அடிச்சு சொல்லலாம். அது ஒன்று. இரண்டாவது சொல்ல போனால் அதுக்குரிய வளங்களையும் தளங்களையும் அமைச்சு கொள்றாங்க, புரியுதுங்களா? அப்ப அது ஒரு முக்கியமான விடயமாத்தான் அது பார்க்கப்படும். இந்த அடையாள அட்டை என்பது அந்த நாடு அப்படி ஒன்று அமைந்தால் அது இந்தியாவுக்கு ஆதரவா நாடத்தானே இருக்கும். அது ஏன்னா இந்தியா வந்து தானே இந்தியா குற்றம் சாட்டுவீங்க, இஸ்ரேல் வந்தா நீங்க எங்க போய் சொல்லுவீங்க, அவன் தான் பயங்கரமா மோதுவானே. அப்ப இந்தியா சைட் சப்போர்ட் கொடுக்கும். அப்ப இந்தியாவோட அனு அனுசரணை இல்லாம இந்த சாத்தியப்பாடு வராது. அதனால் இஸ்ரேல் கூட இந்த ஐடியாவை இந்தியாவுக்கு கொடுத்திருக்கல, அந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் ஐடியா செய்யன்னு சொல்லி. அப்ப இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்களை கண்காணிக்கலாம். வந்துட்டா சதாத்தலை சதாத்தால என்ன சொல்லுது, இந்த அடையாள அட்டை வருமானால் அந்த தகவல் அப்படி இஸ்ரேலுக்கு போயிருமே, அவன் நல்லா கண்காணிப்பானே. இப்ப இஸ்ரேல யாரு எதுக்க போறாங்க? முதலாவது வடகிழக்குல சோனி எதிர்ப்பாங்க, பிறகு தமிழாக்களும் சேரலாம். ஏனெனில் அவங்களோட நிலம் பறிபோக்குள்ள அவங்களும் சேரலாம். எப்படி சேரலாம்? இப்ப அவங்களும் சோனிக்கு தானே கைகாட்டி இருக்கலாம். அடுத்தது அவங்களுக்கு தான். அப்ப அதையும் அவங்க சிந்திக்கணுமே. இப்ப அதாவது இப்ப தமிழர்கள் இங்கு ஆயுத ரீதியாக ஆஹ் பின்வாங்கப்பட்ட போது, இல்லாட்டி பலமிழுக்கப்பட்ட போது, அல்லது அல்லது தோல்வி அடை செய்யப்பட்ட போது ஏகப்பட்ட முஸ்லிம்களை சந்தோஷம் கொண்டாங்க தானே. நாம உண்மை பேசணும். அந்த மாதிரி ஒரு நிலைமைகளுக்கு வரக்குள்ளப்ப மாறி நிற்பாங்க அவங்க. அதனால முஸ்லிம்களை நாம முதல் டார்கெட் பண்ணுவான். அவன் இஸ்ரேல்ல முதல் எதிரி முஸ்லிம்கள். இப்ப பொத்துவில விட்டு துரத்துவான். எப்படியும் பொத்துல விட்டு துரத்தக்குள்ள அங்க தமிழாக்களும் இருக்கிறாங்க. அவங்க மட்டும் அவங்கள சேர்ந்து வாழ்வாங்களா? அவன் யாரையுமே சேர்க்கற இல்லையா. அவன் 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 இனத்தான் சேர்ப்பான், கேரளா மாதிரி. ரைட், அது போட்டு அப்ப அப்படி இருக்க. அடுத்து யாரு வாராரு? அது ஸ்ரீ ஸ்ரீதரன் ஜோசப். இனியாம் U S A western countries and India will support. ஓ, அது எல்லாம் அந்த யூதர்களுக்கு நன்றி. யூதர்களுக்கு ஸ்ரீலங்கா மட்டுமில்லை, சிங்களம் எப்பவுமே ஆதரவு தானே அது. அதுல என்ன சந்தேகம்? ஆமா, உங்களோட ஆதங்கத்தை சொல்லுங்க. நன்றி.
ரைட், நீயே பார்த்து கொண்ட பேரு. உலகின் மூத்த குடி தமிழ், உலகின் மூத்த மதம் சைவம். இது நாங்களும் இலங்கைக்குள் முப்பாட்டன் ராவணன் பௌத்தத்தையும் கிறிஸ்தவத்தையும் இஸ்லாமியர்களையும் வரவேற்றான். தற்போது யூத மதம் வருவது உண்மைதான். நான் அறிஞ்ச வகையில மன்னிக்கணும் எல்லோரும், அது எனக்கு தெரிஞ்ச வகையை தெரிஞ்சுறேன். இலங்கைக்குள்ள முதல் வந்த இனம் தமிழ் இனம் தான். ஆறு இல்லைன்னு மருத்துவ வரப்போங்கன்னா எனக்கு தெரியா, மறுக்கிறார்கள் மறுத்து கொள்ளுங்க. இரண்டாம் இனம்தான் சிங்கள இனம் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இலங்கைக்குள்ள முதல் இலங்கை பொறுத்தவரை சொந்தம் இல்லை, இங்க வாழ்ற யாருக்கும் சொந்தம் இல்லை. அப்ப இஸ்ரேல் பங்கிடுவான் தானே. அதுல முதலாவது இனம் இங்க வந்து சேர்ந்தது இனம் தமிழ் இனம் என்று தான் சொல்லப்பட்டிருக்குது. நான் எங்கேயோ ஒரு பார்த்த ஞாபகம் இருக்குது. அப்ப அதையும் அடிச்சு பிடிச்சி வந்துட்டாங்க, நீ என்ன சோனி சொல்றாண்டு. அப்போ உண்மையை சொல்றதுக்கு இங்க சோனி தமிழ் சிங்களம் என்ற கதை இல்லை. இப்ப இனி வார வார நேர்த்தைகளை இஸ்ரேலையும் சேர்த்துக் கொள்ளுங்க. இப்ப அதுல வர கண்டி இப்ப சீனாக்காரன் நிக்கானே, நல்ல கூத்திரிக்கான். அடுத்தது கண்டஸ், நீங்கள் கூறுவது உண்மைதான், இடம் கொடுத்தால் மடம் கட்டுவார்கள். இப்படித்தான் சில நூற்றாண்டுகளின் முன் இலங்கைக்கு வணிகம் செய்ய வந்தவர்கள் மூலம் இஸ்லாம் இலங்கைக்கு தோன்று வேரூன்றியது. உண்மை கண்ட உண்மை. வியாபார நோக்கமா தான் முஸ்லிம்கள் இங்க வந்தாங்க, குடியேறிட்டாங்க. என்ன செய்வோம்? விரட்டுவோமா? விரட்டுவோம், எடுங்க கம்பு பல்ல. அடுத்தது ஸ்ரீலங்காவிலே ஜம்மியா ஜமாத் முஸ்லீம் எனக்கு அள்ளிட்டு வாரான், அது வந்திருக்குது. அது அதுல புல் விளக்கம் தரல எனக்கு. அள்ளிட்டு வா, ஒவ்வொருத்தனும் விஷங்காக்க வாரான் தானே. இங்கே எவ்வளவு வந்திருக்கு, நாம் அப்பயும் ரெண்டு மூணு விஷத்தை எடுத்திருக்கிறோமா? ஏண்டா எல்லா விஷத்தையும் என்னால நீக்கல, வந்த விஷங்களை நான் தரத்தான் போகணும். புரியுதுங்களா? இப்ப யாரும் கோவிச்சு கொள்ளாங்க. விஷமெல்லாம் நஞ்சி விஷம் இனவாதம் எல்லாம் அந்த மாதிரி வந்திருக்குது. சோனியை விரட்டுங்க, நோ ப்ராப்ளம். நீ இது வர்றது சார்லஸ் கலைநாதன், ஆஹ் கைலை கைலைநாதன், ஞானசேரர், சரத் வீரசேகர, பிமல் வீரவன்ச, உதய கம்மன் கம்மன் பிள்ளை போன்றோர் என்ன சொல்ல போகிறார்கள்? புலிகள் இருக்கும் வரை யாரும் வாலாட்ட முடியவில்லை. இப்போது சிங்களவனுக்கு புரியுமே. சூப்பர், இது கருத்து. ஆஹ் இது கருத்து. ஆஹ் I am great. என்னது என்னது தமிழ் அரசுக்கு சைத்தன் பாம். ஆஹ் தமிழர்களுக்கு பாவமாம். இந்த தமிழ் எனக்கு வாசிக்கிற கஷ்டம்டா. அப்போ அந்த I am I am agree டுக்கு தமிழர்களுக்கு செய்த பாவம் ஆஹ் நடக்க போகுதுங்க போகுதுங்க. ஓதான், சரி சரி சரி. இது அது நித்யா மாஸ்டர் மஞ்சஸ்டரை மெதசரை மெதசர். ஓகே, அதை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ என்னென்ன பேர்லாம் வந்து சொந்த பேரை வச்சா என்ன அழகா இருக்குண்டா பாவிகளா. என்னத்துக்கு இந்த கள்ள பெரும் திருட்டு பெரும் வச்சு வாரேன்னு எனக்கே தெரியல. பாப்போம், உங்களோட முடிஞ்ச அளவுக்கு அந்த முடிஞ்ச அளவுக்கு நான் பாக்குறேன், என்னால் முடிஞ்ச வரை சொல்றேன். அடுத்தது ஆஹ் இன்னொன்று சார் வர்றார் ராஜா டி எஸ் ராஜா. தமிழர்கள் சிவனொளி பாதமலை என்றும் சிங்களவர்கள் சிவபாதமலை என்றும் ஆங்கிலத்தில் அடம் ஸ்மித் என்று சொல்வது சந்தேகம் வருகிறது. ஓ, இதைத்தானே இவங்க முஸ்லிம்கள் ஆதமலைன்னு சொல்றாங்க. அப்ப ஆறு ஒரு கால் பாதம் யாருக்கு சொந்தம்? இது மூணு பேரும் மூணு பிரிச்சிருங்க. அப்போ என்னங்கடா நீங்க விளையாடுறீங்களா? நீங்க அவங்க சிவனொளி பாதம், இவங்களுக்கு ஆதமலை, என்ன பண்றீங்க நீங்க எல்லாம்?
அடுத்தது யார் வார? அகால் மொழி. அகல் மொழி மொசாட் நீண்ட கால திட்டம் தான். அவன் எண்பத்தி நாலாம் ஆண்டை தொடங்கிறான். இல்ல அகல்மொழி அகல்மொழி அவன் மாதிரி எண்பத்தி நாலு தொடங்கல்ல புலிகள் போன பிற்பாடு இது இந்தியாவும் ஆஹ் இஸ்ரேலும் சேர்ந்து செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம் தான் இது. வடகிழக்கு இந்தியாவுக்கு ஒரு ஆபத்தான பிரதேசம். அதை நான் பலமுறை சொல்லி ஆர்டிக்கலை எழுதி நிறைய சொல்லிக்கிறேன். வடகிழக்கு என்பது இந்தியாவுக்கு எப்போதும் ஒரு ஆபத்தான பிரதேசம், டேஞ்சர் சோன். அப்ப அதை இலங்கையில உள்ள முஸ்லிமை நம்பலா, தமிழை நம்பலா, சிங்களத்தை நம்பலா. அதனால எப்போதும் அவனை போல அவனோட ஆதரவு கொண்ட அவன் இனம் போன்ற ஒருத்தன் இருக்கிறான் இஸ்ரவேல். அதனால நீ புடிச்சு கூட நான் வேண்டியது ஹெல்ப் பண்றேன். ஏன் இப்படி அவன் சொல்லியிருக்கல? அது இது நடந்திருக்கணும். இது நீங்க ஒரு யூகத்தின் அடிப்படையில இதை இதை வச்சுதான் நான் காய் நகர்த்துறான். ஏனெனில் இப்ப இந்த ஈரான் போர்ல கூட ஆஹ் இஸ்ரேலுக்கு இவன் இந்தியன் ஆயுதம் அனுப்பினான். அப்ப அவன் ஒரு உலக அளவில இந்தியன் அங்கப்பட முஸ்லிம்களுக்கு ஒரு விரோதமான சக்தியாக மாறிட்டார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ரெண்டு வரக்குள்ள அவனுக்கு வடகிழக்கு அவன் அவன்ட அவன்ட நாட்டை பாதுகாக்கணும் இல்லை. வடகிழக்க நாட்டை பாதுகாக்கணும். இஸ்ரேல போல ஒரு நாடு வரும்னா அவனுக்கு பயமே இல்லை. அவனே பாதுகாத்து கொடுப்பான். அது இந்தியன் படை அனுப்ப தேவையில்லை. அதனால அவனை ஏத்துவான். இவனே இவனை என்ன அவன் உச்சந்தாலே ஏத்துவான். இந்தா நீ செய், நான் பார்த்துக்கொள்ள, உனக்கு பின்னுக்கு நான் நிப்பேன்னு சொல்லியிருப்பான். அதனால இது புலிகள்ல வீழ்ச்சிக்கு பிறகுதான் இது செய்யப்பட்டிருக்குது. ஆஹ் அது நாம இதுல ஒன்றும் பண்ணல. இதுல என்ன நம்ம இதுல இது ஒரு சிறிய எண்ணிக்கையை கொண்ட மக்கள் இஸ்லாமிய மக்கள். இவங்க தமிழ் மக்களோட சேர்ந்து இயங்கணும், ஒரு நாட்டு ஆதரவு வேணும். இப்ப இதே நேரம் இப்ப ஒரு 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 வடகிழக்குல ஒரு சரிதான வாக்கெடுப்பு ஒன்று நடக்க இருக்குமென்று அதை சுவரா இஸ்ரேலும் சேர்ந்து ஏத்துக்கு நிற்பான். அண்ட் அவன் டார்கெட் வடகிழக்கை அமைக்கி எடுக்கணுமே. அப்ப அவன் அமைக்கி எடுக்கணும்னு சொன்னால் நிச்சயமாக அவன் நல்ல ஒரு பாடத்தை புகட்டுவான். அதுக்கு அவன் எந்த எல்லைக்கும் செல்லுவான். அதனால ஆஹ் நாம் இதை பத்தி அலட்டி கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் இது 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 ஒருவர் ரெண்டு பேர் பிரச்சனை இல்லை. இது இது ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் பிரச்சனை. சிங்களமும் அதை பத்தி கவலைப்படாது. அவன் பங்குல பாதி கொடுத்து போடு. இப்ப வடகிழக்கு கொஞ்சம் பிரிச்சுட்டு கொடுத்தாலும் அங்க குடிச்சிட்டு போகலாம், சொல்ல தெரியாது. அது நாளைய முடிவு நம் கையில் இல்லை. எப்படி பார்த்தாலும் வடகிழக்க மட்டுமாவது இவன் மத்தடமெல்லாம் அவனுக்கு தேவையில்லை. வடகிழக்குல ஏர்போர்ட் எல்லாம் சரி கட்டிக்கொள்ளலாம், வேண்டிய அளவுக்கு நிலங்கள் காணியில் இருக்குது. அப்ப யாழ்ப்பாணம் ஏற்கனவே இருக்கு, கிழக்கிலையும் எடுக்கலாம். அப்ப அவனுக்கு தேவையான ஒரு இடம் இங்கே இருக்கிறதால நாம அதை இல்லை என்று சொல்ல முடியாது. அவன் வேண்டிய அளவு இங்கே செஞ்சு கொள்ளலாம். அவனுக்குரிய இடங்களும் களங்களும் அழகாகவே காட்சி தருகின்றது. அவன் இப்ப ஆரம்பிச்சுட்டான். அதாவது இப்ப உள்ள நிலவரம் என்னென்றால், இப்ப பொத்துவில் எடுத்துக்கொள்ளோம்னா பொத்துவில நிரந்தரமா யூதர் இந்த இஸ்ரேல்காரன் குடியேறிட்டான். அவன் ஒரு வருஷம் நாட்டை விட்டு போகணுமான்ட்டு அவன் மத்த சனங்களுக்கிட்ட அவனோட வாகனம் எல்லாம் கொடுத்துட்டு போறான். அப்ப அந்த நகர்வு நல்ல அறிக்கை வர வர கூடுது. அப்ப இதை இல்லை என்று மறுக்கலுமா? சில பத்தாம் பசலுகள் வருதுகள் பொய் செய்தி வந்து அவங்க எல்லாம் பிளாக் பண்ண சொல்லி கிடக்குறாங்க. இந்த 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 செல்லங்காரன் விளையாட வாராக்கலாம் அள்ளி எறிங்க. எவ்வளவு சிரமப்பட்டு எங்கெல்லாம் பூந்து கொண்டார செய்தியில எல்லோரையும் நாங்க திருப்தி, அதாவது பாருங்க அன்பர்களே, எல்லோரையும் நாம் திருப்திப்படுத்த முடியாது இல்லையா? எல்லோருக்கும் நல்லவனாம் இருக்கல இல்லையா? நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்ல, ஒரு ஊடக ஒரு ஊடகவியலாளராக இருக்கலாம், ஒரு ஆய்வாளராக இருக்கலாம், ஒரு விமர்ச. நான் இந்த மூணும் செய்யறேன். நான் எப்படி நான் அடுத்து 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 நானும் உங்களை போல ஒரு நேரா மாறுறேனே, அதை நீங்க பாக்கலையா? இப்ப நான் உங்களோட ஆதங்கத்தை நான் சொல்ல, எந்த ஆதங்கம் எங்களுக்கு அப்பால் எமது மக்கள் ஆதங்கம் தான் நாங்க பிரதிபலிக்குது. இதை நீங்க உணர்ந்து ஏன் கொள்ள மாட்டேங்க? சில நாதாரிகளுக்கு அது புரிய மாட்டேங்குது. நான் ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறேன், ஒரு ஆய்வாளராக இருக்கிறேன், அடுத்து என்ன ஒரு ஒரு விமர்சகரா இருக்கிறேன், உங்களை போல நானும் ஒரு நேராகவும் அன்பராகவும் இருக்கிறேன். அப்ப நாலு விதமாக நான் இயங்க வேண்டியிருந்தால் அதுக்கு நாலு விதமான விடயங்கள் அடங்கும். அதனால் அது எல்லோருக்கும் சரி நல்லவனாகவும் எல்லோருக்கும் சரியாகவும் எல்லோருக்கும் நன்றாகவும் யாராலும் இயங்க முடியாது என்பதையும் அதிகமான எமது அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவேதான் ஆஹ் நாங்கள் முடிந்தவரை இந்த மாதிரி விடயங்களை கூடுதலாக அரங்கேற்றதற்கான காரணம். மற்றொரு அன்பர் ஆஹ் என் தனுராஸ், நீங்கள் வழங்கியுள்ள தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கின்றது, உண்மையாகத்தான் இருக்கும். ஏனெனில் நீங்கள் வழங்கும் பல பல காலமா கேட்டு வாராம், அவருக்கு அதிர்ச்சி அளிக்காம், பல விடயங்களை கேட்டுக்கிறான். நன்றி தனுராஸ். நம்ம ஒன்றும் அள்ளி கட்டி வரல, நடக்க போற ஒரு விடயத்தை பத்தாண்டு சென்றாவது என்னை நினைக்கலாம். நீங்க நாம் இன்று இருக்கலாம், நாளை இல்லாம போலாம் இல்லையா? பத்துல இருபது ஆண்டு போனாலும் என்ற ஒரு இருக்கின்ற யாராவது ஒருவர் இதை நினைவு கூறும் ஒரு விடயமாகத்தான் நாங்கள் அதை பதிவு செஞ்சு வச்சிருக்கிறோம், சரிங்களா? அதுல ஒரு அதற்கு நன்றி தனுராஜ். அதுக்காகத்தான் ஒரு வழியே வேற இதுல இவங்களை நிறைய பேரை நாங்க பிளாக் பண்ணி வரோமுங்க. இந்த அருவருப்பான விடயங்களை கொண்டு வர ஆட்களுக்கு நாங்கள் பிளாக் பண்ணி வாரோம். தயா நடராஜன் அழகா தமிழ்ல எப்படி இருக்கணும் வந்தா. தயா நடராஜன் அவர்கள் நாசமா போவார், மாறு மாறு எங்கட ஸ்தனங்களை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. அழகான தமிழ்ல அழகா இருக்குது, சிரிப்பாவும் இருக்குது. உண்மைதான் நடராஜன் அவர்களே, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இங்கே ஒருவர் வருகின்றார், இதுதான் நான் தேடிக்கொண்டிருந்தேன். ஆஹ் பிரபா சண்முகம், சரிதானே? பிரபா சண்முகம், முஸ்லிம்கள் ஆஹ் மிருக கூட்டத்தில் ஆஹ் விட ஆஹ் முஸ்லிம்கள் மிருக கூட்டத்தை விட யூதர்கள் மிக நல்லவர்கள் டா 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 போட்டு தான் சொல்லிக்காரு. அவன் சொல்றான், வேற இவருக்கான மரியாதை ஒண்ணு கிடக்கு போடா நாயே. பிரபா சண்முகம் சொல்றான், முஸ்லிம்களை விட ஆஹ் முஸ்லீம் இல்லையா முஸ்லீம் முஸ்லீம் முஸ்லிம்கள் மிருக மிருக என்ன மிருக எனக்கு இந்த தமிழ் கஷ்டமாப்பா, கோவிச்சுக்கொள்ளாங்க யாரும். முஸ்லீம் மகள் முஸ்லீம்கள் மிருக கூட்டத்தை ஆஹ் முஸ்லிம்கள் மிருக கூட்டத்தை விட யூதர்கள் மிக நல்லவர்கள் தான். டேய் பண்ணாட, இப்ப இஸ்ரவேல்ல இந்த இந்த பலஸ்தீன்ல செய்யற இஸ்ரவேல பார்த்து மாடா நீ இப்படி சொல்றாய். உன்ன உன்னை கொண்டாடாம தான் கொண்டு வந்தேன் நான். இந்த மிருகம் சொல்லுது, இந்த மிருகம் எல்லாம் ஊருரிக்கப்படாது. இந்த பிரபா சண்முகம் என்ற மிருகம் ஊருக்கரிக்கப்படாது. இதெல்லாம் காட்டுக்கு அனுப்பணும், இதெல்லாம் இல்லாட்டி மண்ணுக்குள்ள அனுப்பணும். இதுக்கு எனக்கு இதெல்லாம் இல்ல ஜுஜிபி கேசுகள். இந்த மிருகம் சொல்லுது, இந்த ஆறு இந்த காட்டு மிருகம் சொல்றான், முஸ்லிம் மிருகங்களை மிருக மிருக கூட்டத்தை விட யூதர்கள் திறமாம். டேய், உண்ட உன கண்ணு இதே மிரிக்காடா. இந்த உலகத்துல நான் எங்கேயாலும் ஒரு ஊடகத்தை நீ பாத்திருக்கியாடா பண்ணாட? நீ பாத்திருந்தா இப்படி சொல்லுவியாடா? நீ மத்தவனை சொல்லு. இந்த பலஸ்தீனத்துல கை குழந்தைய கூட விடாம குண்டு போட்டு அழிக்கிறானோ உண்ட சாதி, உண்ட ஈன சாதி, அதுக்கு நீ வாக்காளத்து வாங்கிட்டு முஸ்லிம்களை மிருகங்கிறாய். பன்னாட நாயே, இந்த பக்கம் வந்துடாதே. அவனுக்கு அப்படித்தான் சொல்லலாம், வேற எப்படி சொல்ல நான்? வேற நீங்க இங்க பாருங்க, அடிக்க அடி உதைக்க உதை இடிக்கிடிதான். இந்த பயந்து அச்சமெல்லாம் கொண்டெல்லாம் போகல. மீடியான்னு சொன்னா அடங்கி ஒடுங்கி போகணும் இல்ல. அவன் அவனுக்கு அவன் அவன் பாசையில பதில் கொடுக்கணும், அவன் அவன் மொழியில பதில் கொடுக்கணும். அதான் வேற நீங்க சொல்ற மாதிரி கையை காட்டிக்கு வாங்க போங்கன்னு சொல்றதுக்கு வேற ஆக்களை பார்க்கணும். நீங்க சக்கிலியும் சக்கிலியும் தான் சொல்லலாம், புரியுதுங்களா? வேற எப்படி சொல்லலாம்? இதெல்லாம் அப்படியெல்லாம் வார ஆக்கள் எங்கிட்ட இருக்கக்கூடாது. எங்கிட்ட மனுஷனாக வார ஆக்கள் தான் எங்கிட்ட இருக்கணும். இந்த மாதிரி இதயம் இல்லாதவனும் கண்ணுனால எங்கிட்ட வரக்கூடாது. எங்கிட்ட வாரவங்க நல்ல கூட்டமா இருக்குது. எவனாவது ஒரு குருட்டு பண்ணாடைகள் ஆஹ் கபோதிகள் வந்தா நாங்க இப்படித்தான் சொல்லுவோம். எப்படி சொல்லுவாங்களே நாங்க இனி என்ன மொழியில சொல்லுவோம் உங்களுக்கு சொல்லுங்க பாப்போம். அத அத இதுக்கு வக்காலத்து வாங்கி வராதவங்க அப்படி எல்லாம் பேசப்படாண்டு வேற எப்படிடா அவனுக்கு பேச, அப்படிதான் பேசலாம். எனவே இப்படியான சில கபோதிகளும் வரும். அந்த கபோதிகளுக்கு அந்த பாசையெல்லாம் நான் பதில் கொடுக்கலாம். அதுக்கு வேற ஒண்ணும் செய்யலாம். ஆஹ் இன்னொருவர் வருகின்றார். ஆஹ் ஆறாம் பரண பர்ண ராசதுரையா பர்ண பர்ண ராசதுரை, ஆமா பர்ண ராசதுரை, நான் நினைத்ததை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் நிலாம்டீன் அண்ணா, வாழ்த்துக்கள். உண்மைதான், பலரும் இப்படி நினைச்சு, அப்ப நாம ஒரு செய்தியை கொண்டு வந்தாலும் நம்முடைய நிறைய மக்கள் இப்படி வரும்னு நினைக்கிறீங்க. இப்ப நீங்களும் பெரிய பெரிய புலனாய்வு கூட்டம் தானே. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தனுக்குள்ள புலனாய்வு வச்சுக்கிங்க. அப்போ ஒவ்வொருத்தனும் அவன் அவனுக்குள்ள புலனாய்வு தன்மையை வச்சுக்கிட்டு சும்மா இதை கேட்டுக்கிட்டு ரெண்டு ரெண்டு பன்னாட வார ரெண்டு பன்னாட வார அது பொய்யங்கிறதுக்கு அந்த மாதிரி ஆட்கள் அனுப்பிவிட்டு வாங்க, வைக்க மாட்டாங்களா? கம்பெனி வைக்காது. இவரை நான் கொண்டு வரணும்னு சொன்னாங்க, இவரை கொண்டு வரணும்னா கொண்டு வந்தேன். எப்படி எப்படி சொல்லலாம் பாருங்க. அவங்களுக்கு ஊதியர்கள் நல்ல வராம். இரி இரி நீ இந்தியாண்டா பிரச்சனை இல்லை, இலங்கையாண்டா வாங்கி கட்டுற காலம் ஒன்று வரும். இந்த யூதனுக்கிட்ட வாங்கி கட்டுற காலம் ஒன்று வரக்குள்ள நீங்க அப்ப உணர்வீங்க. இப்ப அதுக்கெல்லாம் உணர மாட்டாங்க, புரியுங்களா? இப்ப அனுபவிக்கலே யாரும் யூதனுக்கிட்ட இப்ப இலங்கை மக்கள் அனுபவிக்கல, இலங்கை அவனை சிங்கள படைகள் மூலம் அனுபவிச்சுதானே. நேரடியாக டிரெக்டாக வந்து அவன் ஒன்றும் இல்லை. அதுக்குரிய காலம் நெருங்கி கொண்டிருக்குது, அனுபவிக்கலாம். எனவே அன்பர்களே, ஆஹ் கிட்டத்தட்ட ஆஹ் மூன்று ஆறு ஆஹ் ஆறு எட்டு பத்து பதினைந்து அன்பர்களின் கேள்விகளுக்கு முடிந்த பதில் அளித்துகிறேன். ஒரு நாய்க்கு மட்டும்தான் நாங்க அவன் பாசையில கொடுத்திருக்கிறோம். சரி, இதுக்கெல்லாம் நாம அச்சம் இல்லாம அவரை போய் கொஞ்சிக்கிட்டு எல்லாம் பணங்க இல்லாது நல்லவங்களை அர அரவணைப்போம் பண்பான பண்பான முறையில். இந்த மாதிரி கபதிகளை கபதிகளின் பாசையில், அவர்களின் மொழியில், அவர்களின் ரூபத்தை தான் நாங்க பதில் அளிக்கலாம். இதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. அஞ்சு ஒடுங்கி போலக்கலாம் நான் கிடையாது, புரியுங்களா? வருகின்றவர்கள் வருகின்ற முறையெல்லாம் கொடுக்கலாம், அதுக்குரிய பதில் தான் கொடுத்துருக்கீங்க, தெரியுங்களா? அப்படி யாரும் இங்க வராங்க எங்கள்கிட்ட. எங்களுக்கு எல்லாம் ஒன்றுதான். எங்களுக்கு தமிழன் சிங்கள முஸ்லீம் எல்லாம் கிடையாது. நல்லாக வந்தா நாங்க எல்லாத்துக்கும் அதுக்குரிய பேச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி வருகின்றவனுக்கு அந்த மாதிரி தான் மொழி கொடுக்கலாம். மற்ற யாரும் அதை பத்தி கவலைப்படாதாங்க, இதை பத்தி யோசிக்காதாங்க, தெரியுங்களா? வருகின்ற மொழியிலும் வருகின்ற பாசையிலும் வருகின்ற தெரிவிலும் தான் நாங்க அதுக்குரிய பதிலை கொடுக்கலாம். அந்த தான் அவன் அவனுக்கு கொடுத்திக்கோம். அவனுக்கு தாண்டியான போட்டிக்கிறான், அவனை மட்டும் நாங்க வாங்கடா வரவேற்றா கொடுக்கணும். அவருக்கு பூ மாலை போட்டு கும்பிடா போட முடியும். அவனோட வாசல மொழி கொடுத்திருக்கிறோம். எனவே ஆக்கபூர்வமான கருத்துக்கள் இதுல ஒருத்தர க கருத்து இருந்துச்சு. அவர் கருத்தை நான் சொல்லலையே, மிக தரமான கருத்துடன் நான் செலக்ட் பண்ணி எடுத்தேனே. நல்ல ஒரு ஒரு ஆய்வு ஆய்வு ரீதியாக சொல்லியிருந்தாரே. ஆம் அன்பர்களே, ஒரு அகல்மொழி, ஒரு உண்மையிலேயே அவரை நான் வாழ்த்துறேன்னா, இந்தியா தான் பின்னுக்கு நிற்கிறான், யூதன் இலங்கையை விழுங்க போறான். ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட், ஒரு இந்த வந்த அன்பர் நேருக்குள்ள ஒரு தரமான ஆளையா நீ. யாரையா எங்கேயா இருக்கிறா? அகல்மொழி சூப்பரையா, அதான் உண்மை. இந்தியா தான் பின்னுக்கு நிற்கிறான், யூதன் இலங்கையை விழுங்க போறான். சூப்பர், நல்ல வாழ்த்துக்கள் ஐயா. அகல்மொழி பாராட்டுகள், அடிக்கடி வாங்க. இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கொடுக்கணும், லேசா இருக்கணும், சும்மா அப்பளம் இருபத்தி நாலு கரெக்ட் மாதிரி இருக்கணும். உண்மையும் அதான். நாங்க ஏற்கனவே சொன்னோம் இல்ல, இந்தியாவோட ஒப்புதல் இல்லாம, அவன் பரிந்துரை இல்லாம, அவன் ரெக்கமெண்டேஷன் இல்லாம, அவன் ஆதரவு இல்லாம, அவன்கிட்ட கேட்காம இது நடக்காது. ஏனெனில் இந்தியாவுக்கான பாதுகாப்பு வலயம் என்பது வடகிழக்கு. அப்ப அந்த வடகிழக்குல வடகிழக்குல வாழ்ற மூன்றின மக்களை அவனுக்கு நம்பிக்கை இல்லை இந்தியா பொறுத்த வரைக்கும். அப்ப அவன் மொழி, அவன் மொழி, அவன் இனம், அவன் இனம் தானே அது, அவன் இனம், அவன் தேசம் இஸ்ரவேல். இப்ப இஸ்ரவேல் வடகிழக்கை கைப்பற்றி கொண்டால் அவனுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும், லேசா இருக்கும் எல்லாத்துக்கும். நல்லா கொஞ்சம் அகல்மொழி மத்தாக்களை பத்தி எனக்கு தெரியல, கொஞ்சம் கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா இருக்கும். நீங்க போட்ட கணக்கு நான் போட்ட கணக்கு சரியா இருக்கும். தலைவர் தலை அடிக்கடி இந்த நிகழ்ச்சிக்குள்ள வரணும், இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் வரணும் அப்படி சிந்திக்கிறீங்க பாருங்க. அதான் அந்த ஹைலைட்ஸ்.
அங்க நிக்கிறான் சந்திரன் பாருங்க, இந்தியா தான் பின்னுக்கு நிக்கிறான். சூப்பர். உங்களுக்கு மேல மேல வாழ்த்துக்கள் அகல்மொழி. மீண்டும் மீண்டும் வாருங்கள், மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து போறணும், பூந்து உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்லணும். தரமான கருத்துக்கள் இனம் மதம் மொழிகளுக்கு அப்பால் கடந்து வருகின்ற இந்த மாதிரி விடயம் வந்தா நாமளும் பிச்சு புடுங்கலாம். உண்மையிலே இந்தியா தான் இதுக்கு முழுக்கும் சூத்திரதாரி. இதை இல்லைன்னு சொல்ல போறாங்களா? இப்ப இல்லை. அதாவது இப்ப நம்ம தந்திரிக்கிற விட இப்ப நாளைக்கு விடிய நடக்க போற விடயம் அல்ல அது. சீனாட ஆதிக்கம், அமெரிக்காட வீழ்ச்சி, இப்படி பல விடயம் அரங்கேற இருக்குல்ல. அந்த மாதிரி ஒரு விடயங்களை இப்பதான் ஆரம்பம் கொஞ்சம் கொஞ்சம் மாத்தானே. அந்த தேன் பூச்சி எப்படி ஒரு கூடு கட்டுறது, குத்துக்கிழவி எப்படி கூடு கட்டும், அப்ப அந்த மாதிரி ஒரு நிலவரம் தான் இந்த இந்த விடயங்களில் அரங்கேற போகுது. அது காலம் பத்தாண்டு டாக்கெட்டா இருக்கலாம், இருபது ஆண்டு டாக்கெட்டா இருக்கலாம், ஏன் இருபத்தி ஐந்து ஆண்டு முப்பது ஆண்டும் போகலாம், ஏன் உள்ள உலகம் உள்ள வரையும் போகலாம். இன்று நாம் இருப்போம், நாளை இறந்து போகலாம். ஆனால் நாம் செய்கின்ற பதிவு இருக்க போகுது இல்லையா? அதற்காகத்தான் நாங்க ஓடி வந்து அவசரமாக இந்த பதிவுகளை செய்வதற்கான காரணங்கள். ஏனெனில் நாம் செய்கின்ற ஆய்வுகள் இப்ப எல்லாம் எழுதக்கொள்ள, இப்ப உலகம் போற போக்குல நாம எழுதி டைப் பண்ணி கொண்டிருக்க நேரமாகும். இதெல்லாம் செய்ய போன எத்தனை பக்கம் வரும்? அதை ஒரு இருபது முப்பது தாள் வாசிக்க நமக்கு நேரம் இருக்குமா? உலகம் போற ரேஞ்சில நாங்க எங்க நிக்க போறோம்? அதைத்தான் அதுக்காகத்தான் இந்த சேனல் இந்த நாடி வந்த போது நான் விரும்பிய காரணம், நம்முடைய இருக்கிற ஆய்வுகள் இப்ப இவங்கெல்லாம் ஒரு ஒரு வாரத்தை ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு நாளைக்கு இவங்க அவங்களாம் கூப்பிட்டா உண்டும். அதுவரை நம்ம காத்து கொண்டிருக்கலாமா? நமக்கு அதுக்கு பொறுமை இருக்குமா? இப்ப நமக்கு இதுல ஒரு ஆர்வம் வந்திருக்குது. எங்கெங்கெல்லாம் திரட்ட முடியுமோ, எங்கெங்கெல்லாம் பூந்து விளையாட முடியுமோ அங்கெல்லாம் எடுத்து நாங்க மக்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். அவ்வளவுதான். இப்ப என்னுடைய விமர்சனம் சில விடயங்களை வராது. விமர்சனம் என்கின்ற போது நாங்க திட்டுதான் செய்வோம். அதை தாங்களாட்டி காதை பத்தி கொள்ளுங்க, கண்ணை பத்தி கொள்ளுங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான்கு பேர் பாக்குறாங்களா எங்களுக்கு அது போதும். அகல்மொழி அவரை போல ஒருவர் பாக்குறாரா, அவரை கருத்தை பதிவு செய்யறாரா, அங்க நான் நிறைஞ்சு நிக்கிறேன். அகல்மொழி இந்த சொன்ன அத்தனை நபருக்குள்ள, இந்த அன்பர் நேருக்குள்ளையும் அகல்மொழியோட கருத்து என்ன தொட்டு இருக்குது பாத்தீங்களா? எனக்கு அவரு மாமனா மச்சான் எனக்கு தெரியாது, முடிந்தால் அவரை போன் நம்பரை போட சொல்லுங்க, வாங்க அடிக்கடி பேசிக்கொள்ளலாம். தரமான கருத்து அது, அதுதான் உண்மை. அப்ப இந்த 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 பூகோள உலக இந்த பூகோள இந்த இந்த அரசியலுக்குள்ள எந்த அளவுக்கு அவர் இருக்கார் பாருங்க. நான் நல்ல நான் நல்ல விடயங்களை தட்டி குடிக்கிற தட்டி கொடுக்கிற பண்பாடு எனக்கிட்ட இருக்கும். அதுல அகல்மொழி நீங்க யாரோ எவரோ தெரியல, உங்களோட தொலைபேசி ஊடாக தூக்கிட்டு வாங்க. ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சில விடயங்களை கலந்து பேசலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் அன்பர்களே, நேர்களே.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.